வேலை பத்திரக்கூடாது பேப்பரில். இரு அண்ணன் எழுதட்டும்.
சப்பாத்தி ஸ்பெல்லிங் என்ன தப்பா எழுதிட்டு போறேன்னு சொல்லு.
நீ இங்கிலீஷ் சரி சரி, நீ தமிழ்ல எழுத. நான் கட் பண்ண மாட்டேன். என்னடா சாமிலாம் கும்பிட்டுட்டு செய்கிற? ஃபஸ்ட்டு அதை திருத்தா.
சாரி.
ஆ ஆன் பண்ணி அப்படி பற்ற வை. ஐயோ அவ்வளோ புல்லடா, கொஞ்சமாக போடுன்ற.
ஐயோ வர.
இரு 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 எப்படி தெரியுமா செய்யணும்? அப்படி செய்யணும். சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு பெரிய மனுஷங்களுக்குள்ள பெரிய கான்வர்சேஷன் நடந்துகிட்ருக்கு. என்னன்னு கேட்டால், நைட்டு டிஃபனுக்கு நீ சொல்கிறதா நான் சொல்கிறதான்னு. அதான் ஒரு வீடியோவாக அதை பண்ணிடலாம், யார் சொல்கிறது செய்கிறோம் அப்படின்ட்டு.
அழகு சொல்லாத
இரு இரு, நான் பேப்பர் குலுக்கி போட்டு நான் செய்வேன். அதுக்கப்புறம் தான் நான் டிசிஷன் எடுப்பேன் எந்த டிஃபன் செய்யலாம் அப்படின்ட்டு. ஓகேவா? ஓகேவா பாப்பா?
ஓகே.
ஓகேவா?
அட சிறுவர் பூரி
சரி, நீ என்ன கேட்ட? வீடியோவில் சொல்லிடாதே. நீ என்ன கேட்ட?
சப்பாத்தி.
சப்பாத்தி வச்சு உனக்கு என்ன சைடிஷ்ஷு?
எனக்கு குருமா, வெஜ்
குருமா
என்ன வச்சுக்கோ.
குருமா.
வெஜ் குருமா எனக்கு குருமா.
நீ என்ன கேட்குற? ஆனால் பூரி. சரி, சீட்டு குலுக்கி போட்டு பார்த்துடலாம்.
ஓகே
முதல் சீட்டு எடுத்து வச்சிருக்கியா?
ஓகே.
ரெடியா? அதை எழுது
ஆ
எடுத்து வச்சுக்கிறேன்.
எழுது.
எல்லாம் ரெடியா வீடியோ எடுக்க போறியே, எடுத்து வச்சுட்டுட்டாங்க. ஐயோ
இரு, அவன் எழுதிட்டு இரு, அவன் எழுதிட்டு இரு. நீ ப நீ அதை நீ தான் எடுக்க போற, அதனால நீ அடையாள பத்திரக்கூடாது பேப்பரில். இரு, அண்ணன் எழுதட்டும்.
சப்பாத்தி ஸ்பெல்லிங் என்ன தப்பா எழுதிட்டு போறேன்னு சொல்லு.
நீ இங்கிலீஷ் சரி சரி, நீ தமிழ்ல எழுத வேணாம், இங்கிலீஷில் எழுது.
இப்போ நீ வீடியோ எடுக்கலையா?
இங்கிலீஷ் எழுதிட்டா போட்டு
ஆ இது உன்னை எல்லாரும் பார்த்துருவாங்களே.
கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு,
ஆஹ, நான் கட் பண்ண மாட்டேன். நீ எடு, சப்பாத்தின்னு எழுது.
இதுக்கு இருக்கு இருக்கு.
கட் பண்ணு.
நான் உன்னை தமிழ் எழுத சொல்லலை, இங்கிலீஷ்.
இந்த வீடியோ பார்க்காது.
சீக்கிரம் எழுது. எழுதிட்டியா? ஆ, நல்லா மடிச்சு கொடு. அதை நீ மடிக்கிறியா நான் மடிக்கவா?
நான் படிக்கிறேன்.
நான்
உனக்கு மடிக்க தெரியாது பாப்பா. அது அண்ணனே நான் தான்.
பேப்பர் யார் கிழிச்சா?
நான் மட்டும் பேசுறேன்
அண்ணன்.
அதை ஈவனாக மடிக்கலாம்.
கிழிக்கிறவா.
அதை எப்படி கிழிச்சாலும் ஈவனாக மடிக்கலாம்.
இந்த அப்படியா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லை ஒரு ரெண்டு பேரும் அக்கறை வச்சாங்க. போலீஸ் வந்து வரமாட்டோம் சொல்லிட்டான்.
இது என்ன அவர் இது பாப்பால என்ன
இவருங்க இதான் குட்டி பேப்பர், சின்ன பேப்பர்.
இரு, நீ அடையாளம் போகக்கூடாது. வை வை, நீ வை. நான் சொ போடுவேன் ரெண்டையும், அது மாதிரி தான் எடுக்கணும்.
அபி வீடியோவில் இப்படி தானே கலாட்டம் பண்ணிட்டு கிடக்குங்க.
ம் ஆமாம், இருங்க வரேன்.
அப்படி நல்லா இருக்கும்.
இரு இரு, இப்போ நான் போடுவேன். ஆ என்ன ரெண்டு பேரும் சாமியெலாம் கும்பிட்றீங்க?
என்ன?
ஏண்டா சாப்பாட்டுக்கெல்லாம் சாமி கும்பிட்றீங்களா? இப்போ இதை நான் குலுக்கி போடுவேன். பாப்பா ஒரு சீட்டு எடுக்கணும். எடு. இரு இரு, அவன் கிட்ட அவன்கிட்ட கொடு. மந்திரம்லாம் போடுறான்.
போட்டு
பாப்பாவோட கைராசி தான் நல்லது.
தெரியுதா?
பிரிக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகுது.
அவளுக்கு படிக்க தெரியுதான்னு பார்ப்போம். அது என்ன இருக்கு?
ஆஹா, பாப்பாக்கு பிடிச்சது பூரி.
என்னது இது?
பூரி.
பூரி.
ஏ சாரி எனக்கு எனக்கு எனக்கு
ஓகே, ஆ ஓகே, பூரி தான். அப்போ நீ வித்து
நான் எதிர்பார்த்த சப்பாத்தி எனக்கு வரலை
சப்பாத்தி இன்னொரு நாள் செஞ்சுட்டா போகுது.
வரல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா தான் அதில் வின் பண்ணிட்டா. அவள் எடுத்த சீட்டில் வந்து பூரின்னு தான் இருந்திருக்கு. நம்ம இன்னைக்கு பூரி செய்வோம். ஓகேவா? டன்னா?
டன் ஏ ஜாலி.
டன்னா? நீனு ஹாப்பியாரு. டன்.
ஓகே.
ஓகேவா? அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அவள் இப்போ சப்பாத்தி வந்துருந்தா நீ ஹாப்பியாக இருப்பா. ஆ ஓகே ஓகே, சரி நான் ரெடி பண்ணுறேன் போய் பூரிக்கு. ஓகே,
என்னம்மா செய்கிற?
பூரி குருமா செய்கிறதுக்கு வெங்காயம் அரிஞ்சிட்ருக்கேன். நீ என்ன கேமரா எடுத்துகிட்டு வந்திருக்க? ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா நீ?
ஆ முடிச்சிட்டேன்.
சரி கரெக்டாக எடு. அப்போ
ஓகே,
ஹெல்ப் பண்ணு, அதனால தப்பு கிடையாது. ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு அப்புறமே எது வேணாலும் செய்யலாம் நீ.
நான் செய்யட்டா?
எது பூரி குருமா நீ செய்றியா? செய்ய தெரியுமா?
நானா வீடியோ தான் பார்த்துருக்கேனே.
ஐயய்யா, நீனாலாம் செய்ய வேண்டாம், நான் சொல்லி தரேன், வேணா நீ செய்.
அப்போனா ஓகே.
இரு நான் கட் பண்ணி தந்தேன். உனக்கு கட் பண்ணுறதுக்குலாம் தெரியாது. கற்றுக்கிறது தப்பு இல்லை. ஒரு பெரிய பிள்ளையாகி ஹாஸ்டல்லாம் போய் படிச்சின்னா நீனா உனக்கு தெரிஞ்சதை செஞ்சு சாப்பிட்லாம்ல.
ம்
நான் சொல்லித்தரேன், நீ அதை செய். நான் முதல்ல கட் பண்ணிக்கிறேன் இரு. தக்காளி அரிஞ்சு வச்சுக்கோ. எல்லாம் பார்த்துக்க, நான் எப்படி எப்படிலாம் கட் பண்ணுறேன்னு பார்த்துக்க. அப்பாவை ஒரு தடவை தோசை சுட சொன்னேன். எப்படி தெரியுமா சுட்டாங்க? அமீபா தெரியுமா? அமீபா மாதிரி ஒரு தோசை. என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. இப்போ எல்லாம் கட் பண்ணியாச்சா? இப்போ நீ தாளிக்க வேண்டியதுதான். ஓகே, நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நீ ஒன்று ஒன்றா செய். எப்படி வருதுன்னு பாரு. இன்னைக்கு கொண்டா கேமரா என்கிட்ட கொடு.
ஓகே.
நவரு நவரு இது வர கடாயை உனக்கு போட்டு எல்லாம் ஆன் பண்ணி தரேன் இரு.
பாத்தீங்களா முருகா, இதுங்கெல்லாம் உண்மையான பக்தரே கிடையாது. வீட்டுல.
ஃபஸ்ட்டு அதை திருடா.
சாரி.
ஆ ஆன் பண்ணி அப்படி பற்ற வை.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஆ நல்லா கேஸ் வேஸ்ட் ஆகுது. டேய் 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 இரு இரு இரு, நான் பற்ற வச்சு தரேன். நான் எப்படி பண்ணேன்னு பார்த்தியா? அது மாதிரி தான் ஆன் பண்ணணும் ஸ்டவ்வை. ஓகே, எண்ணெய் எடுத்துக்கோ.
ஓகே.
ஊற்று ஊற்று ஊற்று. ம் கொஞ்சமாக ஊற்றிக்க எண்ணெயை. ம் இந்த கடுகு இங்கே இருக்குது. இந்த இரு இரு, அப்படியே போடாதடா, கொஞ்சமாக எடுத்து போடு கையில்.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு.
இப்படி செய்யணும்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சா? இப்போ தக்காளி போடு, தக்காளி போடு, அப்படியே கொட்டிடு. ஓகே. ம் இப்போ நல்லா அதையும் கிளறி விடு, நல்லா கிளறு. ஆ வதங்கிருச்சா அப்போ தக்காளி?
ஓகே.
ஆ இப்போ கொஞ்சோண்டு சே உப்பு சேர்த்துக்கோ. உப்பு போடு, கல் உப்பு போடு. ஆ ஐயோ அவ்வளோ உப்பு இல்லைடா, கொஞ்சமாக போடு. ஆ ஆ போதும். உப்பு டேஸ்ட்டு பண்ணிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் கொஞ்சம் லைட்டாக. ம் போதும் போதும். நல்லா கிளறி விடு. ஓகேவா? ஆ இப்போ மஞ்சத்தூள் போடு, மஞ்சத்தூள் போடு, மஞ்சத்தூள் இப்படி. ஆ ஐயோ அவ்வளோலாம் இல்லை, ஏ ஆ சும்மா கொஞ்சமாக. ஆ போதும். ம் வதக்கு. பசங்க எல்லாத்துலேயும் இப்போ ஆர்வமாக இருக்காங்க. பூரி குருமா எப்படி வருதுன்னு பார்ப்போம் இன்னைக்கு. ஆ போதும் போதும் போதும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க. ம் ம் ஓகே. இந்த மாதிரி இது பேர் தான் கடல மாவு. இந்தா இதில் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோ. கொஞ்சமாக தண்ணி எடுத்து நல்லா கரை. எங்க ஊற்று. ம் போதும் போதும்.
ஓகே.
ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா கரை. ஸ்பூன் எடுத்துட்டியா? நல்லா கரைச்சி விடு. கட்டி இல்லாமல் கரைக்கணும்.
நுரையா வருது, நுரையா வருது.
ம் நுரையா வருதா? நுரை இல்லைடா, அது கடல மாவுல அப்படி தான் இருக்கும். என்ன பாப்பா பார்க்குற?
என்ன நிறைய வர சொன்ன என்ன பார்த்தேன் தெரியலன்னு.
பூரியை சாப்பிடுவல?
இன்னைக்கு
சாப்பிடுவா. நீ செஞ்சிருக்கல அதனால.
இன்னைக்கு இவனா சண்டைக்கு போகிறான்.
ஆ ஆ ஓகே ஓகே போதும் போதும்.
இன்னைக்கு ஃபுல்லாக இவனா, இன்னைக்கு ஃபுல்லாக இன்னைக்கு ஃபுல்லாக இவனா செய்ய போகிறான்.
ஆ கரைச்சாச்சா? இப்போ அது அதில் ஊற்று, இந்த குருமால ஊற்று.
இப்போ குருமால ஊற்றி இப்போ வந்து போகணும்.
ஆ போதும் போதும் போதும்.
இது ஒரு போகணும் மொழி செய்ய இன்னும் ஊற்றணும்.
ஆ கலந்து விடு கலந்து விடு
இல்லைன்னா தனியாக போய்
கலந்து விடு கலந்து விடு போதும். ம் கரண்டி எடுத்துரு, கரண்டி எடுத்துரு. கலந்துட்டு இல்லை இப்போ க்ளோஸ் பண்ணி வை. அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சுதுன்னா பூரி குருமா ரெடி. ஆ செஞ்சிட்டான் அண்ணன், செஞ்சிட்டான். பார்ப்போம் இரு எப்படி இருக்குது டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்கிறியா அண்ணனுக்கு? ஓகே இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, அதான் உன்னை கூப்பிட்டேன். ஓப்பன் பண்ணி பாரு
வாவ்,
எப்படி இருக்கு.
என்னம்மா இப்படி இருக்கு?
இரு நல்லா செஞ்சுருக்கானே.
அலாசா இருக்கிறான்.
இரு டேஸ்ட் ஓப்பன். நல்லா கிளறி விடு. அவ்வளோதான், ஆஃப் பண்ண வேண்டியதுதான்.
அல்லா கலைய விடுமா, பார்த்தாலே எச்சு ஊறுதுமா.
ஆ அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிடு ஆஃப் பண்ணிவிடு. இப்படி ப்ரெஸ் பண்ணி ஆஃப் பண்ணு. ஆ டேஸ்ட் பண்ணி பாரு இப்போ. இரு நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன் கையில். நீ ஹீட்டாக வச்சிருவேன். இரு வரேன்.
நான் உன் கையில் வைக்கிறேன்.
ஆ ஆ சரி, கொஞ்சமாக ஊற்று. கொஞ்சமாக இரு, கொஞ்சமாக சுற்றுற போகுது.
எனக்கு வாயில வச்சு விடுது. அம்மா.
நீ டேஸ்ட் பண்ணி பாரு. இந்தா.
ஓகே, சுற்ற போதே.
சுடாது சுடாது. இப்படி செஞ்சு இப்படி ஒரு சுற்றி சுற்றிட்டு வச்சோம்னா ஆ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு. ஆ
சூப்பராங்க.
நல்லா இருக்கா? டேஸ்ட் பண்ணிட்டியா? பத்தி
வரும், ஆனா வராது.
மாவில் ஒரு பெட்டு பெட்டிட்டியா மாவை?
ம்
ஆ வை அதை. இப்போ அழகாக ஜென்டிலாக அப்படி லைட்டாக அப்படி இப்படி செய். சப்பாத்தி பூரி எல்லாம் இப்படி தான் தேய்க்கணும். ம் போதும் போதும். இப்போ இப்போ அந்த சைடு போடு, அந்த சைடு போடு. ம் வா, சூப்பராக தேய்ச்சிட்டேன். போதும் போதும். இப்போ அந்த சைடு போட்டு இந்த சைடு போடு. ஆ அதே பக்கமே தேய்க்காத, இப்படி ரோல் திருப்பிக்க. ஆ இப்போ தேய். அவ்வளோதான்.
ஓகே
ஓகே, பூரிலையும் ஜெயிச்சிட்டான். இரு இரு, அதை எண்ணெய் காஞ்சோடனே அதை எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். இரு இரு இரு, அதை எடுத்து இந்த பிளேட்டில் மாற்றிக்க. இங்கே இரு. போட்டோன்னா மேலே வருதா மாவு?
ஓ
அப்போனா எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். மாவு மேலே வந்துருச்சு. அப்போ பூரியை போடலாம். கொஞ்சம் கையை எட்டக்க வச்சுக்கிட்டு மெதுவாக போடணும். போடு. ஆ அவ்வளோதான். இரு இரு, அது உப்புட்டி உப்பி வரட்டும்.
ஓகே
எப்படி உப்பிருச்சு பார்த்தியா? ஆ இப்போ வந்து திருப்பி விடு, திருப்பி விடு மெதுவா. ஆ சூப்பர். பூரி குருமாவும் செஞ்சிட்ட, பூரியும் செஞ்சிட்ட. நீ எவ்வளோ அழகாக தேய்ச்சிருக்க பாரு, நல்லா நீட்டாக. ஓகே, இனிமேல் நீனே செஞ்சிருவ பூரி குருமாவும் பூரியும்.
ஓகே.
அம்மா இங்கே வெளில போயிட்டு ஒரு மாதிரி டிஃபன் செஞ்சு வச்சிருவ.
ஆ
ஆ பார்ப்போம்.
கல்லுப்பு தான் அதிகமாக இருக்கும்.
உப்பு பரவாயில்ல, நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு பார்த்து பத்தலைன்னா போட்டுக்கலாம். கூட போனால் தான் ஒன்றும் பண்ண முடியாது. கம்மியாக போடு, பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். ஓகே, செவந்துருச்சு. ஓகே, பூரி ரெடி. எங்கே கிட்டக்க காட்டு. ஓகே, ஆ போட்டுரு. இந்த பிளேட்டில் மாற்று, அந்த பிளேட்டில் மாற்று. அவ்வளோதான். எடுத்துகிட்டு அதையும் எடுத்துரு. அவ்வளோதான். ரெண்டு பூரி போட்டு இதை பாப்பாவுக்கு டேஸ்ட் பண்ண நீனே கொடு. போதும் போதும், எண்ணெய் உழுவிடக்கூடாது.
ஓ
பாப்பாவுக்கு நீனே சாப்பாடு பரிமாறு. கொடு சப்பாத்தி பூரியை கொடு. இரு, அண்ணன் உன்னை சர்வ் பண்ணுறான், இரு. ம்
பூரி மேடம்.
ம்
குருமா சுடு சுடுன்னு இருக்கு மேடம். பூரி சுடுது மேடம்.
பார்த்து சாப்பிடு.
தக்காளி எப்படி?
ம் இரு, தொட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. சாப்பிட்டுட்டு போதும் போதும்டா, அவ்வளோ அவ்வளோ சாப்பிட மாட்டான். ம் சாப்பிட்டு சொல்லு.
ஒன்று சாப்பிட்டாலே
அண்ணன் செஞ்சுருக்கான்ல, சாப்பிட்டு சொல்லு. அண்ணனுக்கு ஒரு வை ஊட்டி விடு. எப்படி இருக்குன்னு உடனே அண்ணன்ட்ட சொல்லு பார்ப்போம்.
குருமாவோட சாப்பிடு.
இது வந்து நான் தோல்
ம், அது முறுக்கெல்லாம் அப்புறம் சாப்பிட்லாம். நீ பூரி சாப்பிட்டுட்டு குருமா தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் எப்படின்னு சொல்லு. நல்லா இருக்கா?
என்ன
My first review is given by Jashvita.
ah Ah okay okay. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா? அவ்வளோதான் பூரி குருமா. ஓகே, பாய் சொல்லுங்கள் வியூவர்ஸ்க்கு.
பாய்.
பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பையன் நல்லா சமைச்சானாங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.